இன்னைக்கு கேம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நீ போலையா என்ன?
அதான் நான் கிளம்ப போறேன்.
கேம்க்கா?
ஆமா.
வின் பண்ணிடுவல்ல?
ஆ.
முடியாது.
இது பால் அடிக்கிற கேம்.
பால் அடிக்கிற கேம். நான் குறி பார்த்து அடிச்சு.
குறி பார்த்து அடிக்கணும்.
ஓகே.
ஓகே, சூப்பர். பார்க்கலாம் எப்படி அடிக்கிறேன்ட்டு.
பார்க்கலாம். சரி.
கேம்
முடிய சிரைச்ச கரடி மாதிரி ஒரு மூஞ்சியை வச்சுக்கிட்டு அழக பத்தி பேசுற நீ.
ஸ்டார்ட் ஆயிடுச்சு. என்ன பண்றாங்க? முருகேசன் கேம் அடிக்கிறார். ட்ரையல் இது டெஸ்ட் மேட்ச். பா போ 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 பெருசா. ட்ரையல்ல மட்டும் தான் ஜெயிக்க முடியும்.
இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
ரியல்ல ஜெயிக்க முடியாது. இதுல யார் ஜெயிக்கிறாங்கன்னு பாப்போம். என்ன சொன்ன, நீ ஜெயிப்பியா? ஜெயிப்பியா? பார்க்கலாமா, ட்ரை பண்ணலாம். நீ இப்ப முருகேசன் பெருசா பெருசா ஜெயிப்பியா?
முடியுமா?
ஓகே. தினம் இந்த மாதிரி தான் பண்ற, ஆனா ஜெயிக்க மாட்டேன்றியா? இல்ல, தினமும் இந்த மாதிரி தான் பண்ணி பண்ணி இது பண்ற. மாமா, உனக்கு வாய்ப்பு இருக்கா?
இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
பாத்து மாமா, முன்னாடி நின்று போறேன், உன் தலை தான் பால் நடிச்சிட்டு போறாங்க. இவர் வந்து
ஒண்ணுமே தெரியலையே.
சாதிக்க பிறந்தவன்.
ரெண்டு நாள் அவர் தான் வெற்றி.
நீ தான் ஜெயிப்பியா? எல்லாம் ஒரு ரணகளத்தோட இருக்காங்கப்பா.
கிஷோர் போ.
Good morning, good morning. எல்லாம் எப்படி இருக்கீங்க?
போ சமிதா போ.
பால் உங்களால முடிஞ்சது எத்தனை பால் அடிக்க முடியுமோ அடிங்க. ஓகே, இதான் கேம். ஓகே, கரெக்டா கோர்ட்ல நின்னீங்களா?
அடிக்கிறார் அடிக்கிறார், அடித்து விட்டார்.
கேன் மேல பட்டு பால் விழுந்தா கணக்கு இல்ல, இது வந்து ரூல்.
பா அடி ஜில்லமா போடு. பாத்து பாத்து பாத்து, பின்னாடி மாமா வர்றாரு.
நீங்க அடிச்சிடுவீங்களா? அடிச்சுதான் ஆகணும்.
அடிச்சுதான் ஆகணும். ஆ, ஜஸ்ட் மிஸ். குறி தப்பிச்சிச்சு. வரார், உருளை உருண்டு கொண்டு வருகிறார்.
நெக்ஸ்ட் டைம் பாத்துக்கலாம். குறி வச்சா எற வேணும்.
கேன் ஊந்துல போகுது. போடுறா கரெக்டா. நெக்ஸ்ட் அதான் அது வந்து துருவா அடிப்பான் கரெக்டா. ஏன் பண்ணிட்டாங்க?
அகா மாட்டெல்லாம் குறிப்பா தடிக்கிறியாகா?
ஆ, ட்ரை பண்ணு. சே ஆச்சுக்குமாரா.
ஒண்ணு ராஜ்குமார்.
ராஜ்குமார்.
உனக்கு வாய்த்து குடிக்கலையா?
இதுல புடுவா வாக்கணும்.
ஆ ஜஸ்ட்.
ஜஸ்ட்.
என்னப்பா அச்சிருவியா?
அடிப்பியா?
அச்சிருவியா?
பின்னாடி ஒரு சிங்கம் வருதா? சிங்கம்.
அச்சு ஜஸ்ட். யாருக்கிட்ட? கால் கால் காலு கால் கால்.
அதுலயா? அது ஒரு 100 150 இருக்கும் உங்ககிட்ட.
ஒன்று, ரெண்டு, போடு தலைமையில. என்ன பண்ற?
அடி.
என்ன பண்ற?
ஏய் குஞ்சா முதுகு மேல குத்துறா, முதுகு மேல குத்துறா.
கோலி. ஏய், யார் அடிக்கிற? இங்க பாரு, இங்க பாரு, உனக்கு வாய்ப்பு தரோம். உங்க வீட்டுக்கார நினைச்சு அடி உளுந்துரும். உங்க வீட்டுக்கார நினைச்சு அடி.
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 அடி. இருக்கு இருக்கு, டபுள் டைமா இருக்கும். இதெல்லாம் முடிச்சிட்டோம்.
வா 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 வா, அப்பாடா ஒரு வேலை முடிஞ்சுப்பா.
அச்சிருவியா?
போடு போடு, போனான்றா. காலைல ஃபுல்லா 200 ரூபாய் குடுத்துருங்க. அத்தனை ரவுண்டு பாத்துக்கலாம்.
ஏய் சபித்து டச் பண்ணிட்டு.
டேய் டேய் போடுறா.
போங்கடா போங்கடா, போய் வேலையில பாருங்கடா.
அவன் பால் இப்படி பச்சாதான் வரும்னு கேம் பண்ணிட்டான். அது இரு இரு, இது எதுக்காக கொடுக்கறேன்னா ஃபர்ஸ்ட் பால் போடும்போது அது கேன் தட்டோ எது தட்டோ உந்துச்சு, ஓகேவா? அதனால ஒரே ஒரு சான்ஸ் கொடுக்குறேன்.
எல்லாரும் கேட்காதீங்க.
இல்ல கேன் தட்டு.
திரும்பி திரும்பி.
ஏய் உனக்கு ஒண்ணு, ஏய். ரெண்டு.
ஏய் ரெண்டு வாரம் இல்லடா, பால் தானே பிரச்சனை.
ஒன்னு ஒன்னு அடிச்சு மூணு பாலும் அடிச்சிட்டப்ல.
ராஜ்குமாரே
எப்ப நேத்து 200 ரூபாய் சூரியனுக்கு தானா?
பில்டிங் ஸ்ட்ராங், பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்.
ஓனா அடி தல, ஓனா அடி.
நீ ஜெயிச்சு சூரியனுக்கு காசு போக கூடாது.
Win the match சூரியன்.
ஆமா, எங்க அந்த காசு?
சூர்யா
டெய்லி 200 ரூபாய் சம்பாதிச்சிருவா. கூடாதா?
புரியல.
திருப்பி
இல்ல இல்ல, இன்னொரு சான்ஸ் இருக்கு. இது வந்து சூர்யாக்கான பரிசு.
சூர்யா அதான் கை தட்டுங்கப்பா.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கு.
இரண்டாவது நாளாக பரிசை தட்டி செல்கிறார்.
முதல் பரிசுலேயே நிக்கின்ற.
இப்பொழுது இன்னொரு சான்ஸ் வந்து ரெண்டாவது பிரைஸ் ஆளுக்கு வந்து இன்னொரு சான்ஸ் வழங்கப்படுது. இப்போ அதே மாதிரி ஒரு ரவுண்டு எல்லாருமே விளையாடுங்க. சூர்யா
பார்த்தேன்னா நீ இப்படி பண்ணிட்டிய.
எண்டு கார்டு போட்டு எகத்தால மாடா பண்றீங்க. எனக்கு எண்டே கிடையாதுடா.
ஒண்ணு
ஒண்ணு
அஷ்டாரு.
அவர் கூட சேர்ந்து விளையாடுவாரு.
முடியுதா?
அவனடி.
அங்க பாரு, அங்க பாரு, வராரு பாரு, பாய் வைக்கிறாரு பாரு, குறி வைக்கிறாரு பாரு.
ஆள் தெரியல போட்டு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா. மர தமிழே.
ஒண்ணு என்னத்துக்கோ?
அக்கா ஒண்ணு ஜெயிச்சிட்டான். வாடா வாடா வாடா, 100 ரூபாடா, 100 ரூபாடா, 100 ரூபாடா.
ஏய் பால் கொடு, பால் கொடு. அடா
அப்ப அண்ணன் பால் கொடுப்போம்.
போடு போடு.
நானூறு சிந்தி காவடி சிந்தி ராகம் புரியவில்லை.
ஏய் ஏய் எங்கடா போடுற?
பஸ் வா.
ஏய் சுண்ட ஏன் பண்ணு நல்லா
சிம்பிளா போட்டு தல.
<laughs>
தல புரி வைக்க சொன்னே, இங்க வைக்கிறே தல. ஐயோ
அச்சோ ஜஸ்ட்.
அதாவது ஒன்னு அடிச்சா ஒன்னு அடிச்சா பார்க்கலாம்.
பால் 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 மேல போச்சு. ஏய் அங்கதான்
அப்படி இருந்தாலும் பாலை பட்டு தான் பால் இதாச்சு.
கேமரா இருக்குது பார்த்தா தெரிஞ்சிடும். ஏய் நவரா நவரா. ஏய் அவன் யார் அடிக்கிறா? ஏய். கிஷோர் வந்துக்கோ. ஏய் பால் பால் ஒண்ணுங்க. எப்படியா?
அடி அடிச்சில்லம்மா.
யாரையா மைண்ட் யாரையா மனசுல நினைச்சுக்கா, யாரையா நினைச்சுக்கா.
பீச்ல கூட எல்லாம் குறிப்பா அடிக்கிறதா.
ஓகே, எல்லாம் இது பண்ணியாச்சா? இப்போ சமிதாவா இவனும் போதுங்க.
குள்ளாண்ணா.
புரியல.
ஒவ்வொரு பால்
அவனுக்கு ஃபைனலுக்குன்னு சொல்லிட்டேன்ல நானு.
அவன் semi straight final போயிட்டான். அவன் ஃபைனல் போயிட்டான் மாமா.
ஃபைனல் சொல்லிட்டேன்ல. ஐபிஎல் எல்லாம் ரெண்டாவது வாய்ப்பு கொடுப்பாங்கல்ல.
ஆளுக்கு மூணு மூணு பால் எடுத்துட்டு போங்கப்பா.
அவன் ரெண்டாவதுலயே ஒரு பால் அடிச்சான்ல.
ஆமா, அவர் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் என்ன சொன்னாங்க? நீ ஜெயிக்கிறோம் குள்ளா கூட அடிக்கணும், மூணு பால் எடுத்து குள்ளா கூட அடிக்கணும்.
சமிதா ஒன்னு அடிச்சா கூட வின்னு. சமிதா ஒன்னு அடிச்சா கூட வின்னு.
ஒன்னு அடிச்சிரு.
செல்லக்குட்டி.
திருப்பி ஒரு ரவுண்ட் உங்களுக்கு ரெண்டு பேருக்கும்.
திருப்பி ஒரு ரவுண்ட்.
டிரால் ஆயிட்டாங்களே. ரெண்டு பேருக்கும்
அப்ப டிரா ரெண்டு பேருக்கும் அமௌண்ட் சரி பாதியா பிரிச்சு கொடுத்துடலாம். பிரிச்சு கொடுத்துடலாமா? ஓகேவா? கொடுங்க.
அது ஒரு 20 ரூபாய் இருந்துச்சு. 20 ரூபாய் இருந்துச்சு. புது 20 ரூபாய். ஒரு ஒரு பால் அடிச்சவங்களுக்கு 20 ரூபாய் கொடுத்துரு.
யார் ஒரு பால் வச்சு?
இருக்காங்க நாலு பேர் லைனா.
நாலு பேர் இருக்காங்க. ஒரு ஒரு பால் அடிச்சவங்க.
இன்னும் 50 ரூபா ஆட்டு எல்லாருமே வரணுமே. நாலு பேர் இல்ல, எல்லாருக்கும்.
ஒரு ஒரு பால் அடிச்சு.
ஒரு ஒரு பால் அடிச்சுக்கிறாங்களா?
ஒரு ஒரு பால் வச்சுக்கிறீங்களா?
ஆமா,
ஆறுதல் பரிசாக
ஒரு ஒரு பால் வச்சவங்க வந்து 4 பேர் நின்னு அடிங்க. ஒரு இங்க வாங்க. ராஜ்குமார், சமிதா, இந்த பக்கம் வாங்க, ஃப்ரண்ட்ல வாங்க. ரெண்டு பேரும் வந்து பிரிச்சுக்கிறீங்க. ஓகே.
அதான் ரெண்டு பேர்.
ஏய், ஒன்னு வீந்தனா அட.
சரி, பரவாயில்ல பரவாயில்ல, போ, நில்லு, அடி போ.
குடு. இந்த பையன்
போ அடி போ. அவன் பயந்துட்டு.
ஏ, ஆனா கண்டினியூவா என் பொண்ணு தானே அடிச்சிட்டு ரெண்டு பால்.
இல்ல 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 இல்ல.
இங்க பாரு, அகா அகா வந்துட்டான்.
ஒரே பால் ஏம் பண்ணாத, மாத்தி மாத்தி ஏம் பண்ணு.
வெளிக்கு.
வாப்பா தகரட்டப்பா, போடுப்பா.
ஒரு பால் கூட போடலையே.
ஒண்ணுத்துக்கு லைக் கிடையாது. கரெக்டா அடியா, கை பத்தடி கரெக்டா. பை பை.
இது என்ன திருப்பி வந்துச்சு? அது பால் போச்சே தான்.
பால் கொத்தா எல்லாத்தையும்.
ஏய்
ஒன்னு ஒன்னு.
ஏய், ரெண்டு.
நீ மூணு அடிச்சா தான் இருப்பா. இப்போ வந்து உனக்கு ப்ளூ கலரா வச்சுக்கிறல, ஆரஞ்சு கலர்
டிஃப்ரெண்டா இருக்கும்.
Okay, bye bye.
மூணாவது வின்னர்.
ஆடியன்ஸுக்கு பரிசா?
ஆடியன்ஸ்க்குலாம் பரிசு இல்ல.
அந்த தண்ணிக்கு பாரு கேன்ல எல்லாரும் வாங்கி வாங்கி குடிச்சிங்க.
Good morning, good morning, good morning, good morning.
எப்படி தண்ணி கிடையாது?
நாளைக்கு ஜெயிச்சிரியா?
ஒரு பால் அடிச்சுனா.
ஆ, என்ன இது?
இது பார்க்க சொல்லுங்களேன். இது உள்ள என்ன தெரியல, கரெக்டா சொல்லிட்டாருன்னா ஆறுதல் பரிசு 15 ரூபாய்.
15 ரூபாவா? குத்துருவீங்களா?
கண்ணு கீழே வச்சு பாரு. நீ பாரு, நீ பாரு. அவர் கை அங்க வச்சுட்டா இப்படி கண்ணு இதுதான். இது உள்ள என்ன இது கிளியரா கண்டுபிடிச்சு.
தெரியலையே.
கை அப்படி வச்சு பாரு.
இரு.
தெரியாதே.
பாரு, பாரு.
இப்படி பார்க்க தெரியாதா?
ஆ, இந்தா.
நீங்க கிட்ட வச்சு
சரி, அவர் எப்படி தான் பாரு, பாட்டு காட்டுங்கப்பா.
அது விஷயம் இது.
டக்குன்னு கண்ணை தட்டி போடுவாங்க.
அவர் கையில குத்துரு. அவர் கையில குத்துற, அவர் கையில.
ஆஹா, இது உள்ள இல்ல, சந்திரல சந்திரல. கீழே குஞ்சு பாரு. கீழே இப்படி பாரு, கீழே குஞ்சு பாரு.
இப்படி பாரு.
பாரு.
அவர் மேல.